ஹே காய்ஸ், ரீசெண்டாக நம்ம ஒரு Alpaca farm விசிட் பண்ணியிருந்தோம் நம்ம தங்கியிருக்க ஹாமில்டன் சிட்டியில். அதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க அப்படியே பார்க்கலாம்.
ஆக்சுவலாக இது லாமாஸ் காய்ஸ், இது Alpaca இல்லை, கொஞ்சம் வித்தியாசம் நல்லாவே தெரியுது ரெண்டுக்கும். அதே காய்ஸ், Alpaca ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஆர்வமாக ஆர்வமாக வந்து வாங்கும். ஆனால் வந்து கையை கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஓகே தான், நீங்கள் அது ஒன்றும் பண்ணாது, லைட்டாக கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஸ்பிட்டும் பண்ணுங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாம் ஓகே தான், ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது இது பண்ணுறதுக்கு.
இங்கே இருக்கக்கூடிய ஸ்டோரில் ஏகப்பட்ட Alpaca ஃபர்னால் தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. இந்த கம்ப்ளீட் ஸ்டோரையும் இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா Cornerstone alpaca stud. நம்ம ஹாமில்டன் சிட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் வந்துடலாம். நம்ம தங்கியிருக்க இடத்துலேருந்து இந்த கார்டன் டென்னில் இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க ஆச்சு. கார் பார்க்கும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற கார் பார்க்கிங் இருக்குது. வீக்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டேஸ் இவங்க ஓப்பன், மண்டே மட்டும் க்ளோஸ்டு. மார்னிங் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி, அப்புறம் வந்து வீக்கெண்ட்ஸில் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கூட இருக்காங்க. அல்பக்காஸ் ஃபீட் பண்ணணும்னா அடல்ட்டுக்கு நைன்டீன் டாலர்ஸ்ங்க டிக்கெட்டு. அதே இது நீங்கள் அல்பக்காஸ் கூட வாக் பண்ணணும், இல்லை அல்பக்காஸ் கூட வந்து ரொம்ப கிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அந்த ப்ரைஸையுமே நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எடுத்ததையும் வந்து அந்த ஸ்டோர்லாம் நான் சுற்றி காமிக்க விரும்பலை. நிறையா பேர் வந்து ஆர்வமாக இருந்திருப்பீங்க அல்பக்காஸ் பார்க்குறதுக்காக. அதனால் நம்ம டைரெக்டாக வந்து உள்ளே வந்தாச்சு. Alpaca farm பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு ஸ்டோர்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கலாம். அதுவுமே நான் உங்களுக்கு எதுவும் விடாமல் முக்கியமாக கவர் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த அல்பக்காஸ் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக தாங்க இருந்துச்சு. நான் இந்தியாவில் இந்த மாதிரி அல்பக்காஸ் பார்த்ததில்ல. பட் நியூசிலாந்தில் இந்த மாதிரி Alpaca farm நிறையா இருக்குது. அப் அல்பக்காஸ் பற்றியும் நம்ம நிறையா தெரிஞ்சுக்க போகிறோம். அல்பக்காஸோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டதுங்க. நைன்டீன் எயிட்டிஸில் நியூசிலாந்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சவுத் அமெரிக்காவில் எங்கே பெரும்பாலும் காணப்படும்னு பார்த்தீங்கன்னா பெரு, பொலிவியா, சிலி இந்த ரீஜியனில் அதிகமாக நீங்கள் பார்க்க முடியும். நம்ம இங்கே வாங்கின நைன்டீன் டாலர்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு பேக்கும் கொடுப்பாங்க. அதில் அதோட ஃபீடும் நிறையா இருக்கும். நீங்கள் அதை வந்து ஒரு ஒரு அல்பக்காவுக்கும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய லாமாஸ்க்கும் நீங்கள் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதுவுமே உங்களுக்கு வந்து டிக்கெட் ப்ரைஸோட இன்க்ளூடட் தான். நீங்கள் இந்த ஃபார்முக்குள்ளே வரும்போதே வந்து ஹெல்த் அண்ட் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் உங்களை வந்து இண்டக்ட் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன சொல்லி விடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து நடந்துக்குங்க உள்ளே. அதே மாதிரி சின்ன சின்ன அல்பக்காசும் நிறையா இருக்கும். அதை நம்ம வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஃபீடும் பண்ண வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம அங்கே இருக்கக்கூடிய பெரிய அல்பக்காஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து ஃபீட் பண்ண முடிஞ்சுச்சு. நிறையா கலரில் இருக்கக்கூடிய அல்பக்காஸை உங்களால் இங்கே பார்க்க முடியுது.
நீங்கள் சும்மா ஃபீடை அப்படியே கையில் வச்சிங்கனாலே போதும், அல்பக்காஸ் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருது.
கைஸ், Alpaca ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஆர்வமாக ஆர்வமாக வந்து வாங்கும். ஆனால் வந்து கையை கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஓகே தான், நீங்கள் அது ஒன்றும் பண்ணாது, லைட்டாக கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஸ்பிட்டும் பண்ணுங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாம் ஓகே தான். ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது இது பண்ணுறதுக்கு.
நியூசிலாந்தில் இந்த மாதிரி ஏகப்பட்ட Alpaca farm இருக்குங்க. Alpaca ஃப்ளீஸ் ஷேரிங் காம்படிஷன்லாம் நிறையா இடத்துல நடக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி Alpaca மேலே பிரியம் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Alpaca farm வந்து விசிட் பண்ணுங்கள். அல்பக்காஸ் ஃபீட் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக தாங்க பண்ணணும். இல்லை அந்த பேப்பரை கூட அது கடிச்சிரும். நம்மக்கிட்ட வந்த அல்பக்காஸ் என்னமோ அவ்வளோ ஹங்க்ரியா என்னன்னு தெரியல. பட் அதையுமே நீங்கள் கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் கொண்டு போகிற அந்த கவரையும் ரிட்டன் வரும்போது கையில் எடுத்துக்கோங்க. வந்து டஸ்ட்பினில் வந்து போட்டுட்டு வாங்க. அங்கே நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், எங்கேயுமே குப்பையை பெருசாக எங்கேயுமே பார்க்க முடியாது. நியூசிலாந்தே வந்து ஒரு நல்ல க்ளீன்லியஸ்ட் கண்ட்ரி தான். அல்பக்காஸ் வந்து ஃபார்மர் கிட்ட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான பெட் அனிமலாக தாங்க இருக்குது. எல்லா கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கும் அடாப்ட் பண்ணிக்குது நியூசிலாந்தில் உள்ள கிளைமேட்க்கு.
ஆக்சுவலாக இது லாமாஸ் காய்ஸ், இது Alpaca இல்லை, கொஞ்சம் வித்தியாசம் நல்லாவே தெரியுது ரெண்டுக்கும். அதே மாதிரி இவனை ஃபீட் பண்ணும்போது கொஞ்சம் இந்த தாடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதில் வந்து அப்படி தெரில, கொஞ்சம் இது ப்ராடாகவும் இருக்க மாதிரி தான் இருக்குது.
அல்பக்காஸ் அண்ட் லாமாஸ் ரெண்டு விலங்குகள் இருக்குங்க. ரெண்டுமே சவுத் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது தான். ஆனால் லாமாஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் வைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அல்பக்காஸ் வந்து கொஞ்சம் சிறியதாக தான் தெரியுங்க. வெயிட்டில் பார்த்தீங்கன்னாலும் லாமாஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி அல்பக்காஸ் வந்து குறைவாக காணப்படும். ஃப்ளீஸோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அல்பக்காஸோட ஃப்ளீஸ் குவாலிட்டி வந்து சாஃப்டாகவும் லாமாஸோட ஃப்ளீஸ் குவாலிட்டி வந்து கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும் அதை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் வந்து அல்பக்காஸ் வந்து நல்லா கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாமாஸ் வந்து அதாவது தன்னிச்சையாகவே இண்டிபெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க சர்வேல. பட் இப்படி நம்ம வந்து அல்பக்காஸ்க்கோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய லாமாஸ்க்கோ ஃபீட் பண்ணும்போது நமக்கே வந்து பொதுவாக ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இதை நம்ம ஃபீட் பண்ணும்போது. ஸோ நீங்களுமே வந்து ஃபீடிங் செஷன் இருக்குது, இல்லைன்னா இங்கே வந்து நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா வாக் அண்ட் Alpaca டூர், இந்த மாதிரி நிறையா டூர் இருக்குது. அதுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களோட அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற ப்ரைஸ் இருக்கும்.
நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Alpaca farm வந்தது நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவராக இருந்துச்சுங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Alpaca farm பற்றி தெரிஞ்சுக்கங்க. வாங்க அப்படியே நம்ம ஸ்டோருக்கு வந்துட்டோம். Alpaca ஃபார்ம்லேருந்து இங்கே ஸ்டோரில் வச்சுருக்கக்கூடிய Alpaca ஃபர் ஃப்ளீஸ்னால ஆன ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக தான் வச்சுருக்காங்கன்னு. அவ்வளோதாங்க, ஸ்டோர் டூர் முடிஞ்சுச்சு. நம்ம Alpaca farm அப்படியே சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே இருக்கக்கூடிய கஃபேஸ், அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நியூசிலாந்தில் ஒரு Alpaca farm வந்தால் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் எந்த மூலையிலேருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் தெரிஞ்சுப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Alpaca farm மட்டும் இல்லை, அந்த ஸ்டோர் இருந்துச்சு. நீங்கள் Alpaca ஃபரில் தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். கெஃபே இருக்குது, அதே மாதிரி ரெஸ்டாரண்ட் அண்ட் பார் இருக்குது. அதே மாதிரி இங்கே நிறையா ஈவெண்ட்ஸும் ஹோஸ்ட் பண்ணுவாங்க போல். அங்கங்கே பார்க்கும்போது தெரிஞ்சு ஆல்ரெடி லைக் ரிசர்வ்டாக இருக்குது, இல்லை வந்து ஏதாச்சும் பர்த்டே ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் நிறையா இது வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் இங்கே பிளான் பண்ணுறேன்னா பண்ணுங்கள். நல்லா பெரிய ஹால்லாம் நிறையாவே இருக்குது.
அவ்வளோதாங்க காய்ஸ், நம்ம வந்து Alpaca ஃபார்மில் அல்பக்காஸ்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்க கஃபேலே வந்து real fruit ice cream mixed berry வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு ஏழரை டாலரு. இது பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஸ்மூத்தி, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்மூத்தி. இது வந்து ஒரு நைன் டாலர்ஸ். வாங்கிட்டு நம்ம இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பலாம். இது நம்ம வீட்டில இருந்து ஆக்சுவலி கிட்ட தான் இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிரைவ்ல இப்படி ஒரு அமேசிங்கான பிளேஸ் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ஹாமில்டன் சைடு சுற்றி வந்தீங்கன்னா லோடன்டன் Cornerstone alpaca farm வந்து மஸ்ட் விசிட்டு. ஸோ நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறையா New Zealand பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். சியர்ஸ். நன்றி, வணக்கம்.